ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம natural beauty simple star Lakshmi Priya நம்மளோட ஒரு சூப்பரான லைஃப் கோட்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, எம்ப்ராசிங் the small Joyce அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட மீனிங் என்ன அப்படின்னா, எளிய மகிழ்ச்சிகளை கட்டி தழுவுங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சந்தோஷம் வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன சந்தோஷத்தெல்லாம் வந்து அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. பட் நம்ம LP என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, சின்ன சின்ன எளிய சந்தோஷங்களை வந்து கொண்டாடுங்க, அதை வந்து வரவேறுங்க, அதை அக்செப்ட் பண்ணுங்க. ரொம்ப பெரிய விஷயத்துக்கு நம்ம வந்து ஆசைப்பட வேணாமே. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய நிறைய சின்ன சின்ன விஷயங்கள், நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ நாம் அதை கொண்டாடுவோம், எளிமையாக இருப்போம், சிம்பிளாக இருப்போம், அதுவே நமக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் நம்ம LP ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலுமே இவங்க ரொம்பவே வந்து சிம்பிளாக இருக்காங்க. அதுதான் நம்ம LP கிட்ட ரொம்ப பிடிச்சது. எனக்கும் அதுதான் ரொம்ப பிடிச்சது. ஒரு ஸ்டாருங்கிற அந்த ஒரு கர்வமோ எதுவுமே இல்லாமல் வந்து நார்மலாக வந்து சிம்பிளாக நேச்சுரலாக இருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம எல்பியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கூட சொல்லணும். இதனால தான் என்னமோ தெரியல, நம்ம எல்பியை வந்து எல்லாத்துக்குமே பிடிக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ சீக்கிரமே நம்ம எல்பியோட நல்ல மனசுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரியே ஒரு பார்ட்னர் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்மளுடைய லவ்வை வந்து எல்பிக்கு வந்து வாரி வழங்கலாம்.